சார், இப்போ gnanasekaran வழக்குல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காவல்துறை தரப்புல இருந்து ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க, ஏரோப்ளேன் மோட்ல இருந்து அவர் யார்ட்டையுமே பேச கிடையாது அப்படின்றாங்க.
ஒரு
ஆனா இப்பெல்லாம் தகவல் வருது அவர் ஏரோப்ளேன் மோட்ல பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல அந்த தன் தொழில்நுட்ப நிறுவனத்திலே கூப்பிட்டு கேட்டாங்க, விளக்கமும் கேட்டிருக்காங்க, அவர் ஏரோப்ளேன் மோட்ல தான் இருக்கு, யார்ட்டையும் பேச கிடையாதுன்ட்டு. உங்களோட பார்வை என்ன சார் இதுல?
அதாவது பாதிக்கப்பட்ட அந்த மாணவி வந்து பக்கா க்ளீனாக சொல்லியிருக்காங்க புகாரில். நீதிமன்றத்திலையும் வந்து சாட்சியில் சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்கிட்ட அவன் பயமுறுத்தும் போது எனக்கு தெரிந்தவர் வந்து எங்கள் சார் இருக்கார், அவருக்கு நீ வந்து ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து ஃபோன் வந்தது. இவனும் அவ அவருக்கு ஃபோன் பண்ணான், நான் பேசிக்கிட்டு இருக்கேன் சார்னு சொன்னான். பிறகு இவனும் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசினான் என் முன்னாடின்னு சொன்னாங்க. இதை நம்புவதற்கு தமிழ்நாட்டில் போலீஸும் தயாராக இல்லை, நீதிமன்றமும் தயாராக இல்லை. அப்போ எவ்வளவு பெரிய இவர்களெல்லாம் கொலையா ஒரு ஒரு குற்றவாளிக்கு எப்படி எப்படி துணை போகிறாங்கன்னு பாருங்க இவங்களை. ஏன்னா சம்மந்தப்பட்ட ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய ஆளாக இருக்கலாம். அவர்களை காப்பாற்றுவதற்கு காவல்துறை எப்படி ஒரு கமிஷனர் ஆஃப் போலீஸ் சிட்டிலேயே ஹெட்டுங்க நடந்த ரெண்டாவது நாள் சொல்கிறாரு, இது வந்து அவர் வந்து இதில் இருந்தது ஏரோப்ளேன் மோடில் ஞானசேகரன் ஞானசேகரன் பேசவே இல்லைன்னு ஒரு கமிஷனர் சொல்கிறாருன்னா எவ்வளவு அசிங்கம் அது.
ஏரோப்ளேன்
இதில் இப்போ இதுக்கு அடுத்து என்ன தெரியுமா, நீதிமன்றத்தில் ஏ ஏர்டெல்ல கூட்டிகிட்டு வராங்க. ஆமாம், அந்த நேரத்தில் ஏரோப்ளேன் மோடில் தான் இருந்தது அப்படின்னு சொல்ல வைக்கிறாங்க. சொல்ல வச்சு நீதிபதியை நம்ப வைக்கிறாங்க. ஓ, நீதிபதி என்ன சொல்கிறாங்க, ஓ ஏரோப்ளேன் மோடில் இருந்ததா, அப்போ இன்னொருத்தர்கிட்ட பேசவே இல்லை, அப்போ அந்த சாரனே ஒருத்தர் இல்லை, இவன் பேசுன, அப்போ இந்த பொண்ணு போய் சொல்லுது. இது நீதிபதியும் இதில் இந்த அரசு வழக்கறிஞர், இவங்கெல்லாம் நாட்டில் அரசு வழக்கறிஞர் பதவியில் இருந்தால் நாடு குட்டிச்சோறாகாதா? நீதி கிடைக்க வேணாமா, நியாயம் கிடைக்க வேணாமா? இதெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டிய அரசு வழக்கறிஞர், அந்த ப பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அவங்க தானே வழக்கறிஞர். அவங்க அந்த பெண்ணுடைய நியாயத்தை வாங்கி இல்லை கூட அவங்களும் அந்த பக்கம் சேர்ந்துட்டு இனிமே அந்த சாரை பற்றி பேசுனீங்கன்னா நாங்கள் வந்து நான் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் எடுப்போங்கிறாங்க. இப்போ இதுக்கு வரேன், ஏரோப்ளேன் மோடு இல்லை, ஏரோப்ளேன் மோடு. இப்போ நான் நீங்கள் ஃபோன் வச்சுருக்கீங்க, உங்கள் ஃபோனை ஏரோப்ளேன் மோடில் வைங்க. ஏன்னா நான் மக்களுக்கு தெரியணும், ஏரோப்ளேன் மோடில் வைங்க.
ஏரோப்ளேன் மோட்ல போட்டாச்சு சார்.
போட்டாச்சு.
ம்
ஏரோப்ளேன் மோடில் நீங்கள் போட்ட உடனே ஒய்ஃபை ஆஃப் ஆகிருக்கும் பாருங்கள், ஆஃப் ஆகிருக்கு.
ஆஃப் ஆயிருக்கு சார்.
நீங்கள் திருப்பி ஒய்ஃபை ஆன் பண்ணுங்கள்.
ஏரோப்ளேன் மோட்லேயேவா சார்?
ஏரோப்ளேன் மோடை வச்சுட்டுக்கிட்டே ஒய்ஃபை ஆன் பண்ணிவிட்டு ஏரோப்ளேன் மோட்லேயே இருக்கட்டும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள்.
Plus nine one nine nine thousand four two four six eighty three seventy four plus nine one nine nine four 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 six eight three seven.
அப்போ aeroplane மோடில் வச்ச உங்கள் ஃபோனில் இருந்து நீங்கள் வாட்ஸ்அப் காலே என்னால் உங்களால் பண்ண முடியுது, ரைட்டா? கட் பண்ணிடுறேன். இப்போ நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இருந்து அவுட் கோயிங் கால் போகுதா, உங்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு இன்கமிங் கால் வருதா அப்படிங்கிறத மக்களுக்கு புரிய வைக்கணும். இப்போ நான் வந்து உங்களுக்கு இப்போ நீங்கள் பண்ண அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் காலு அனுப்புகிறேன். உங்கள் ஏர் இதில் இருக்குது, ஏரோப்ளேன் மோடில் இருக்குது.
ஏரோப்ளேன் மோடில்
உங்களுக்கு கால் வருதான்னு பாருங்கள்.
வருது சார்.
வருதா? அப்போ ஏரோப்ளேன் மோடில் இருந்தால் கால் பண்ண முடியாதுன்னு கமிஷனர் எப்படி சொன்னார்? கமிஷனர் தமிழ்நாட்டு மக்களுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
இது காவல்துறை தரப்புல இருந்து விசாரிக்காம இருக்கலாமா சார்? அவங்க முழுமையா விசாரிச்சு தானே வெளியில சொல்லியிருக்கலாம் இல்லைங்களா?
விசாரிக்கவே இல்லை. அரசியல்வாதி அந்த சாருக்கு உடனே அமுக்குறாங்க காவல்துறை. சரி, யார் ஏர்டெல்ல கொண்டாந்து நம்ப வச்சிருக்காங்கல்ல, அப்போ அந்த அரசு வழக்கறிஞருக்கு தெரியாதா? அது ஏரோப்ளேன் மோட்ல இருந்தா வாட்ஸ்அப் கால் பண்ணலாங்கிறது அரசு வழக்கறிஞருக்கு தெரியாதா? இல்லை இது விசாரிச்ச நீதிபதி கேட்க வேணாமா? நீதிபதிக்கும் தெரியாதான்னு கேட்குறேன். அப்போ உங்க எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இவரை காப்பாற்றிருக்கீங்க அந்த சாருங்கிற அரசியல்வாதியோ இல்லை ஒரு
அந்த சார் யாருமே இல்லைன்னு தானே சார் அங்க நீங்க சொல்லியிருக்காங்கல்ல சார்.
அதைத்தான் அந்த சார் யாரும் இல்லைன்னு ஏன் சொல்றாங்கன்னா, gnanasekaran ஃபோனில் பேசவே இல்லைங்கிறாங்க, அதனால தான் அந்த சார் இல்லைங்கிறாங்க. அப்போ அடிப்படை என்னன்னா ஃபோனில் போய் சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ சொன்னதை இந்த வீடியோவை பார்க்குற அத்தனை இவங்களும் சப்ஸ்கிரைபருக்கும் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் ஃபோனில் டெஸ்ட் பண்ணுங்கிறேன். நம்ம சொன்னது போட்டு டெஸ்ட் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் எப்படி ஏமாற்றிருக்காங்க அவங்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்களை. ஒரு கமிஷனர் ஆஃப் போலீஸு, ஒரு காவல்துறை, மூணு ஸ்பெஷல் அதிகாரிகளை போடுறாங்க எஸ்ஐடின்னு, மூணு பெண் அதிகாரிகள், இவ்வளவு பேர் சேர்ந்து நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்கல்ல அந்த பெண்ணுக்கு. அபலை பெண் இல்லையா? ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் இல்லையா? அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையோட கடமை இல்லையா? அந்த பெண்ணுக்கு உரிய நீதியை வாங்கி கொடுத்திருப்பது கொடுப்பது நீதித்துறையின் காவலரான அந்த நீதிபதிக்கு இது இல்லையா? அந்த அரசு வழக்கறிஞருக்கு அந்த கடமை இல்லையா? அவங்க தானே இந்த வழக்கை நடத்துகிறாங்க. அத்தனை பேரும் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து அரசியல்வாதியை காப்பாற்றிருக்காங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் குடியிருக்கிறதுக்கே வெக்கப்படுறேன்னா இப்படி ஒரு மாநிலம் இருக்கிறது நமக்கு கேவலம் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. யாரை தாக்குவதற்காகவோ, ஏன்னா நான் ரெண்டு துறையிலையும் இருந்திருக்கேன், காவல்துறை என்னுடைய துறையை இதாக பேசுறதுக்கு எனக்கு மனசு வருத்தமாக இருக்குது. ஆனால் மோசமானவங்க இப்படி ஒரு சதித்திட்டத்தை பண்ணாங்கன்னா பேசாமல் என்ன பண்ணுறது? நான் எத்தனையோ ஐபிஎஸ் அதிகாரிகளை பார்த்துருக்கேன், இப்படியெல்லாம் அதிகாரி அதிகாரிகள் நான் பார்த்ததில்லை. மனசாட்சிங்கிறது வேணாமா?